அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான ஒரு பிளைன் சால்னா செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஒரு சின்னதாக 2 பட்டை, 4 கிராம்பு, ஏலக்காய் 2 போட்டுட்டு நம்ம வந்து தேங்காய் வந்து பாதி தேங்காய், 2 தக்காளி, 2 வெங்காயம் எடுத்து நம்ம பேஸ்ட்டு போல் அரைச்சி இந்த ஆயிலே வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து வதக்கி விடுவோம். கொஞ்சம் கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கின்னு, இதுக்கு தேவையான மசாலா வந்து மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கின்னு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு சூப்பராக இருக்கும். இது பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்புறம் இடியப்பத்தோடு சாப்பிடும் போதும் அருமையாக இருக்கும். குயிக்காக செய்திடலாம். இதை நல்லா வந்து வதக்கி விடணும். இந்த பச்சை வாசனைலாம் போகும்படி வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் வாட்டர் சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து அந்த மிக்சி ஜாரியை எடுத்து நம்ம வந்து வாட்ரு வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடின்னு நல்லா கொதி வரட்டும். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள். இது நல்லா கொதி வந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து ஒரு பாதி லெமன் எடுத்து லாஸ்ட்டாக பிழிஞ்சு விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு நிமிஷத்தில் ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணி மேலே வந்து மல்லியோ இல்லை கருவேப்பிலையோ போட்டு ஆஃப் பண்ணி.